ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு சவால் விட்டல்லவா சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் இந்த varahi. நீயோ ஒருவருக்கு மன வருத்தத்தோடு ஒரு சாபத்தை கொடுத்திருந்தாய் அல்லவா? அந்த சாபத்தை உனக்கு எப்படியாவது திருப்பி அளித்தே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தைகள் எவ்வளவு மன வருத்தத்தில் இருந்தால், எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தால் அந்த விஷயத்தில் அவர்களுக்கு சாபத்தை கொடுத்திருப்பார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் அவர்களிடம் இருந்துதான் அங்கு நீதியின் நியாயமும் இருப்பது போல் அங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உன் மனதை கஷ்டப்படுத்தியதும் உன்னை காயப்படுத்தியதும் எனக்கு தெரியும். அந்த விதியின் விளையாட்டு இருந்து நான் உன்னை இந்த சூழ்ச்சியின் வலையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்வதற்கு இந்த வராகியானவள் இருந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்தும் மறந்தாய். என் குழந்தைகளானது எதுவென்று உன் தேவை எதுவென்று நான் அறிந்துவிட்ட பிறகும் உன் தேவைகளை பற்றி நான் உனக்கு தராமல் இருப்பேனோ? இதோ மனதிற்குள் மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றேன். நீ கேட்ட ஏற்றத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நானும் சரி, எனக்காக யார் இருக்கிறார்கள் யார் இருக்கிறார்கள் என்பதை பற்றி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்குமாக இந்த வராகியானவள் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ ஒவ்வொரு நொடியும் பதற்றத்தோடு இருக்கின்றாய். ஏன் என்றால் யார் எப்படிப்பட்டவர் என்று தெரியாத உலகில் அல்லவா நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையின் பக்கம் நான் இருந்து கொண்டிருக்கும் போது நீ கேட்ட தோற்றத்தை மட்டும் நீ கேட்ட சூழ்நிலையும் உன்னை வந்தடையத்தான் போகிறது. யார் ஒருவர் இங்கு சூழ்ச்சி வலையை பின்னிக் கொண்டிருந்தாலும் அதை பற்றி கலங்காதே. உன்னை அந்த சூழ்ச்சியிலிருந்து நான் காப்பாற்றி கொண்டு வந்து உனக்குள் இருக்கின்ற உன்னையே அங்கு நிரந்தரமாகத்தான் போகிறேன். ஏனென்றால் நடப்பது என்னவென்று அங்கு புரிந்து கொண்டால் தானே உன் வாழ்க்கை நடை நடைபெற்றிருக்கும் சூழ்ச்சி வரை இங்கு புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் சரி, என் குழந்தைகள் தானே, என் குழந்தைகளுக்கு நிரந்தரமாகத்தான் கொடுக்கப் போகிறேன். நடக்கின்ற ஒவ்வொரு தருணமாக நீ அங்கு கலங்க வேண்டாம். எவ்வளவு பெரிய காரியத்தில் நீ உனக்காக என்னை துணை கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். எளிமையான சில விஷயத்தை, எளிதான சில விஷயத்தை நான் உனக்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சந்தோஷம் தரும் நம்மானது இப்பொழுது மிக பெரும் மாற்றத்தை நோக்கித்தான் கொண்டு வந்திருக்கின்றது. நடப்பதும் நடக்கப் போவதையும் நீ பார்த்து பயந்து கொண்டிருக்காதே. எவ்வளவு நாளைக்கு என்று எண்ணிக்கொள்ளாதே. இந்த சோதனையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து, இந்த சோதனையிலிருந்து நீ கடந்து வந்து உன் வாழ்க்கை காணதே நான் உனக்கு நிரந்தரமாகத்தான் போகிறேன் என்பதில் தெளிவாகவே இதுதான் இருக்க வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டேன். இதுதான் வேண்டும் என்று என்னிடம் நிலையாக இருந்துவிட்ட அதன் பிறகும் கிடைக்குமா என்று எண்ணிவிடாதே. கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தானே என்னிடம் வழிவந்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் பிறகும் இதற்காக என் குழந்தையே நீ சற்று யோசிக்கின்றாய். உன் சந்தோஷத்தில் நான் உன் கூடவே இருக்கின்ற பொழுது, உன் வாழ்க்கையில் நான் உன் கூடவே இருந்து கொண்டிருக்கும் போது உன் இரக்கத்தை பார்த்து எல்லாம் நீ பயப்படாதே. உன் இரக்கத்தின் வழிகளில் நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் துணையும் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இவ்வளவுதானா வாழ்க்கை, முடிந்து போய் விட்டதா, நடந்து போய் முடிந்து விட்டதா என்று எண்ணிக்கொண்டிருந்தால் யார் சொன்னது இவ்வளவுதானா என்று நினைக்கின்ற வேளையில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் என் குழந்தைகளுக்கான தொடக்கத்தை கொடுப்பதற்கு இந்த வராகியானவள் உன் தாய் நான் வந்து கொண்டிருக்கும் போது இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தில் நான் உனக்காக உன் கூட துணையாக இருக்கின்ற பொழுது நிலை உன்னுடைய நிலை நீ யாருமில்லை என்று எண்ணி மனம் கலங்க வேண்டாம். நல்லதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். இனி எல்லாம் என் ஆசையோடு உன் மனம் இங்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறது. அப்படி இருக்கும்போது உனக்கான ஏமாற்றத்தை கொடுத்து விடுவேனோ என்று எண்ணி விடாது. சில பேரின் போக்கு உனக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். அதற்காக அவர்களை அப்படியே விட்டுவிட்டு செல்வது நல்லதல்ல. அவர்களின் திருத்தத்தை, அவர்களின் உனக்கான பாதையை இதுதான் என்று தெளிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றாய். அப்படித்தான் உன் வாழ்க்கை நல்லது செய். இந்த பெண்ணை நான் அனுப்பி வைத்துள்ளேன். உன் அதிர்ஷ்டமானவளே கை கூட வரவை தெரிகின்றேன். நீ நம்பிக்கையோடு செயல்படுகின்ற எல்லா காரியத்திலும் அவள் உன் கூடவே இருந்து உனக்கு உறுதுணையாக உன் வாழ்க்கை முழுவதுமாக வந்து கொண்டு உனக்கு மிக பெரும் வெற்றி தருவதற்குத்தான் வந்திருக்கின்றாள். வாழ்க்கையின் நிகழ்வுகள் எப்படி யாருக்கு மாறும் என்று தெரியாது. நொடிக்கு நொடி ஏற்படுகின்ற மாற்றத்தினால் நீ உன் வாழ்க்கையை இழந்து போய் விடுவோம் என்றல்லவா நினைத்து கொண்டிருக்கின்றாய். அத்தனைக்கும் தாண்டி உன் வாழ்க்கையின் அழகே சரி சரி பண்ணுவதற்குத்தான் இந்த வராகியானவள் இன்று வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு செயல்படுகின்ற அத்தனை விஷயத்திற்கும் நான் உனக்கானது உன்னிடத்தில் நிலையாக கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது நீ மனம் வருத்தம் அடையாதே. அதை பற்றி என்ன சொல்ல வேண்டுமோ அதில் மட்டும் சரியாக இருந்து கொண்டு உன் செயல்களை செயல்படுத்தி கொண்டே நம்பிக்கையோடு நீ பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் நீ உன் வெற்றி அடங்கப் போகின்றது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. இன்னும் சற்று நேரம்தான் நீ எதிர்பார்த்ததை அப்படியே தான் பலிக்கச் செய்யப் போகிறேன். அப்படியே தான் நடக்கவும் போகிறது. அந்த திருப்புக்கான பலனை நான் உனக்கு கொண்டு வந்து விட்டேன். உன் நம்பிக்கையை ஒரு பொழுதும் ஏற்கனவே வீணடிக்க மாட்டேன். உன்னை எல்லோரும் பாராட்டும் வண்ணத்தில் தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம்தான் உன் நிலை என்ன ஆகும், அங்கு என்ன தரம் உயர்த்தப் போகிறேன். ஒரு கட்ட ஒரு கட்டத்திற்கு மேல் நீ என் குழந்தைகளின் வாழ்க்கையும் நான் உருவாக்க வந்துவிட்ட பிறகும் நீ எதிர்பார்த்தது நடக்குமா நடக்காதா என்று நினைக்காதே. தேடி வந்த வாய்ப்பு இன்னும் தேடிவிடாய். வாய்ப்புகள் ஒரு முறைதான் தேடி வரும். அதை நடைமுறையாக்குவதும் நீ அதை உன் கையில் தான் இருக்கின்றது. மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும் என் குழந்தையே, உன் மனதில் மனதில் இருக்கின்ற நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. நீ நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் உனக்கான நல்ல விஷயத்தை தருவதற்குத்தான் உன் வராகியானவள் வந்து கொண்டிருக்கின்றேன். என்னை தீர்க்கமாக நம்பும் நீ செய்கின்ற அனைத்து செயல்களிலும் உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். கலங்கிக் கொண்டிருந்தாலும் அந்த விஷயத்திற்கான நல்லதொரு மாற்றத்தை நான் அந்த பெண்ணின் மூலம் கொண்டு வந்து உனக்கான நல்ல தீர்வை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது இதுதானே. அது தெரிந்துவிட்ட பிறகும் சற்று நேரத்தில் நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கத்தான் போகிறாய். உனக்கான வார்த்தைகள் நான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? என்றாவது ஒரு நாள் உன் பிரச்சனை தீரும் என்று நீ ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். அந்த ஓட்டத்திற்கு எப்பொழுதுதான் முழுமையான வெற்றி கிடைக்கப் போகிறதோ என்று எண்ணி விடாதே. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் பிரச்சனை நினைத்து நீ மனதில் குழம்பிக் கொள்ளாதே. நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் இடத்திலிருந்தும் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து விடுபட நினைத்து கொண்டு தான் இருக்கின்றாய். எனக்கானது பெறுவதற்கு நேரத்தை தொடங்கிவிட்ட போதிலும் இந்த கஷ்டமான பாதையிலிருந்து விலகிவிடாமல் நினைக்கின்ற காரியத்தை நான் தருவதற்காக வந்து கொண்டிருக்கும் போது நடப்பதையெல்லாம் நினைத்து கொண்டு உன் மனதிற்குள் வருத்தப்படாதே. என் குழந்தையே, எல்லோருக்கும் கஷ்டம் வருவது இயல்புதானே. நீயோ எனக்கு மட்டும் இப்படி வந்து கொண்டிருக்கின்றதே என்று நினைக்க வேண்டாம். அந்த கஷ்டத்தை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பது எவ்வளவு உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த உறுதியான வாழ்க்கை உனக்காக நிரந்தரமாக்கி தருவதற்காகத்தான் இந்த வராகியானவள் வழிகொண்டு கொண்டிருக்கின்றேன். வாழ்கின்ற வாழ்க்கை கருத்தும் எப்பொழுதும் கிடைக்கப் போகிறது என்று தெரியாமல் நீ திக்கி திணறிக் கொண்டிருக்கின்றாய். அந்த திக்கி திணறுகளும் இடையே உனக்கான வெற்றியின் வாசத்தை விரிக்க நீ தயாராகி விட்டாய். உனக்கான வெற்றியின் மகுடத்தை நான் தருவதற்காக வெற்றியாகத்தான் கிடைக்கப் போகிறது. உன் நல்லதுக்காக உனக்கான ஒன்றை தருவது நிரந்தரமாக்கி இருக்கும்போது எல்லா வேளையிலும் இன்று நல்லதுதான் நடக்கப் போகிறது. எப்படியாவது எனக்கு நடந்தால் சரிதான் என்று இப்பொழுது இறுதி கட்டத்தை எட்டிவிட்டாய். இது உனக்கான வெற்றி உன் வாழ்க்கைக்கு வந்து சேரப்போகிறது. யாரும் இல்லை யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளை உனக்காக உன் சாய் உன் தாய் varahi வந்திருக்கும் போது எதற்காகவும் கலங்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.